முதலில் என்ஜினில் புரப்பல்லர் சுற்ற ஆரம்பித்தவுடன் காற்றும் பெட்ரோலும் உள்ளே நுழைகின்றன. ப்ளூ கலரில் உள்ளது பெட்ரோல் என்று வைத்து கொள்ளலாம். அவை காற்றின் மூலம் சிறிது சிறிதாக என்ஜினுக்கு உள்ளே வருகின்றன. இப்பொழுது இந்த பெட்ரோலும் காற்றும் சேர்ந்து எரிக்கப்பட்டு மஞ்சள் கலரில் சக்தி உருவாவதை பார்க்கலாம். முதல் பாகத்தில் தற்போது சக்தி மஞ்சள் கலரில் காட்டப்பட்டுள்ளது, பாருங்கள். இப்பொழுது இந்த சக்தியானது பின்பக்கம் உள்ள புரப்பல்லருக்கு அனுப்பப்படுகிறது. அதுதான் After burner system என்று கூறுகிறார்கள். இப்பொழுது இந்த புரப்பல்லர் சுற்ற ஆரம்பிக்கிறது. ஆகவே மறுபடியும் சக்தி கூட்டப்படுகிறது நண்பர்களே. இதன் மூலம் ஆஃப்டர்